இந்த இருக்குது ஒரு சென்டிமீட்டர் நீளமும் ஒரு சென்டிமீட்டர் அகலம் ஒரு சென்டிமீட்டர் உயரம், நீள அகல உயரங்களை கொண்ட சிறிய சதுரமுகி குற்றிகளை கொண்டு. இப்ப இந்த சின்ன சின்ன சதுரமுகி இருக்கு தானே, இப்படி இருக்கிற சிறிய சதுரமுகிகளை கொண்டு மூணு சென்டிமீட்டர் நீளம் மூணு சென்டிமீட்டர் அகலம் மூணு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட பெரிய சதுரமுகி ஒன்றை அமைக்க தேவையான சிறிய சதுரமுகி குற்றிகள் எத்தனை? ஏற்கனவே வந்தது எப்படின்னு சொன்னா பெரிசொண்டை தந்திருந்தாங்க. இந்த ஏற்கனவே வந்தது எப்படின்னா பெரிய சதுரமுகி ஒன்றை தந்து அதை சின்ன சின்ன சின்னதை எப்படி எத்தனை வெட்டி எடுக்கலாம்னு கேட்டிருந்தாங்க. இப்ப இந்த கேள்வியில எப்படின்னு சொன்னா சிறிய சதுரமுகி குட்டிகள் கொஞ்சம் நிறைய தாராங்க. அந்த தந்து போட்டு பெரிய சதுரமுகி ஒன்று அமைக்கிறதுக்கு எத்தனை தேவை என்றுட்டு கேட்கிறாங்க. அந்த பெரிய சதுரமுகியில வந்துட்டு அளவு தரப்பட்டிருக்குது. பெரிசு வந்துட்டு மூணு மூணு மூணா, அதாவது நீளம் மூணு அரிக்கணும், அகலம் மூணு அரிக்கணும், உயரம் மூணு அரிக்கணும். சரி, ஆனா உங்களுக்கு சி இருக்கிறது வந்துட்டு ஒவ்வொன்று ஒன்று ஒன்றுதான். அதாவது ஒரு சென்டிமீட்டர் நீளம், ஒரு சென்டிமீட்டர் அகலம், ஒரு சென்டிமீட்டர் உயரம் என்று சொல்லி ஒவ்வொன்று ஒன்று இருக்குது. இதை கொண்டு சரி ஒவ்வொரு ஒரு இதாக இருக்கு. இதை வச்சு நீங்க எத்தனை மூணு சென்டிமீட்டர் படி நீங்க அமைக்கிறீங்க எத்தனை தேவைன்னு கேட்கிறாங்க. அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒவ்வொன்று ஒன்று தானே. இப்ப ஒவ்வொன்று ஒன்று ஒன்று சொல்லி இப்ப நம்ம இந்த மூணு சைட்டுக்கு மூணு எடுக்கணும். ரைட், அப்ப நீளத்துக்கு மூணு, அகலத்துக்கு மூணு. ரைட், அகலத்துக்கு நம்ம இப்படி மூணு எடுக்க புறப்பட்டோம்னு சொன்னா இங்கெல்லாம் ஒன்று ரெண்டு மூணு. அப்ப நீள அகல இப்படி வரக்குள்ள கீழ் சைடுக்கு எத்தனை தேவைப்படுது சொன்னா கீழே வந்து ஒன்பது தேவைப்படுது. சரியா? ரைட், கீழே வந்து ஒன்பது தேவைப்படுது. இப்ப இது வந்துட்டு என்னண்டா இந்த துண்டு மட்டும்தான் வந்திருக்கு. அப்ப அதே போல மேலொண்டு வேணும் தானே. ரைட், அப்ப அதுக்கு எத்தனை வேணும்னு சொன்னா அதுக்கும் ஒன்பது. இதுக்கு கீழ் சைட்டுக்கும் ஒன்பதோ, மேல வந்து அதுக்கும் வந்துட்டு ஒன்பதோ. ரைட், ஆக மேலொண்டு வச்சத்தான் அது சதுரமுகி அமைப்புல வரும், இல்லாட்டி ஒரு கனவுரு அமைப்புல வரும். ஆகவே இன்னொன்று வைக்கணும். சரியா? இப்ப நீங்க ரெண்டு அட்டி தான் வச்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா இங்க வந்துட்டு உயரம் வந்து ரெண்டு ரெண்டு தான் வரும், மூணு ரெண்டு வராது. அப்ப இன்னொன்று வச்சத்தான் அது மூணு ரெண்டு வரும். ஆகவே இன்னொன்னு ஒன்று வைக்கக்குள்ள இப்ப ஒன்பது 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 பட்டா இருபத்தி ஏழு என்று சொல்லி திருப்பி என்னண்டா இந்த சின்ன சின்ன சதுரமுகி குட்டிகளை கொண்டு அமைக்கிறதுக்கு தேவையான சிறிய சதுரமுகி குட்டிகள் எத்தனை வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு இதுக்கு வந்து இருபத்தி ஏழு தேவைப்படுது. சரி, இந்த கேள்வி இன்னும் ஒரு மெதட்ல வரலாம். அதாவது அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப உங்ககிட்ட ஒரு முப்பது சிறிய சதுரமுகி குட்டிகள் தந்து இதை கொண்டு உங்களால அமைக்க இயலுமான உங்களை உங்களால அமைக்க இயலுமான சதுரமுகி குற்றி ஒன்றை அமைக்கிறதுக்கு தேவையான சதுரமுகி சிறிய சதுரமுகி குட்டிகள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரலாம். இது மூணு தர மூணு தர மூணு ஒன்று அப்படி தராம உங்ககிட்ட ஒரு முப்பது சதுரமுகி குற்றிகள் இருக்குது. இந்த சதுரமுகிகளை கொண்டு நீங்க ஒரு பெரிய சதுரமுகி அமைக்கிறேன்னு சொன்னா அது எத் அந்த சதுரமுகி அமைக்கிறதுக்கு எத்தனை தேவை அதனோட தட்டி தருவாங்க, கேள்வி தருவாங்க. அப்படி கேட்டாங்கன்னு சொன்னா நமக்கு எப்படி கேள்வியில் வந்தா ஒரு பயப்படுவையும் இல்லை. அதாவது ஒரு சதுரமுகிக்கு ஒன்று தேவை, ரெண்டு சதுரமுகி அதாவது எல்லா பக்கம் ரெண்டு ரெண்டு இப்படி ரெண்டு ரெண்டு வரணும்னு சொன்னா அதுக்கு எத்தனை தேவைன்னு சொன்னா எட்டு தேவை. சரி, மூணு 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 அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு எத்தனை தேவைண்டா இருபத்தி ஏழு தேவை. நாலு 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 இந்த மாதிரி அமைக்கணும்னு சொல்லி சொன்னா அறுபத்தி நாலு தேவை. சரியா? ரைட். ஐந்து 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 அமைக்கணும்னு சொன்னா நமக்கு தேவை நூத்தி இருபத்தி ஐந்து சதுரமுகி குற்றிகள் தேவை. இது உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு சொன்னா நீங்க எந்த கேள்விக்கு நீங்க விட அளிப்பீங்க? அதாவது ஒன்று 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 ஒன்றா ஒன்று தர ஒன்று தர ஒன்று தர இப்படி வாரது ஒன்று தான். ரெண்டுன்னு சொல்லி சொன்னா ரெண்டு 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 ரெண்டு, அதாவது மூணு தரம் ரெண்டு ரெண்டா பெருக்கணும். நீளத்தை அகலத்தை உயரத்தால பெருக்கினீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு நாலு ரெண்டு பெருக்கினா எட்டு. ரைட். இந்த மாதிரி மூணு வரும்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி பிக்சர் நீங்க அடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா மூணு வரும்னு சொன்னா மூணு மூணால பெருக்கினு அதோட மூணால பெருக்கினீங்கன்னா ஒன்பதை மூணால பெருக்கினீங்கன்னா இப்ப வந்து இருபத்தேழு. அதே போல இதை எடுத்தீங்கன்னு சொன்னா நாலு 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 சொல்லி நன்னாங்க பதினாறு பதினாறு நாலு அறுபத்தி நாலு. இதை எடுக்கிறேன்னு சொன்னா ஒரு சைட்டுக்கு அஞ்சு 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 அப்படி இருக்கிறதுக்கு நூத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி இப்படி நீங்க இந்த மாதிரி கேள்விகள் வரக்குள்ள இலகுவா செய்து கொள்ள முடியும். சரி, அடுத்த வினாவை பார்த்தோம்னு சொன்னா அடுத்தது இவ்வளவு நேரம் சொன்ன என்னத்துக்குன்னு சொன்னா இப்ப வந்து மொத்தமா எத்தனை இருக்குதுங்கிறத நாம தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி. ரைட். இப்ப இந்த கேள்வி ஒரு வினா ஒன்று தரப்படுகிறது. இப்படி ஒரு படத்தை தந்து இந்த படத்துல மூணு பக்கமும் வந்து நிறந்திட்டப்பட்டிருக்குது என்று சொல்லியும் இதுல உள்ள நிறந்திட்டப்பட்ட சதுரமுகி சிறிய குட்டிகளாக வெட்டக்குள்ள, அதாவது படத்துல காட்டப்பட்டுள்ளபடி சிறிய சதுரமுகி குட்டிகளாக வெட்டக்குள்ள மூன்று பக்கமும் நிறந்திட்டப்பட்ட சதுரமுகி குட்டிகள் எத்தனை என்று சொல்லிப்பட்ட கேள்வியும், அல்லது வந்து இரண்டு பக்கங்கள் நிறந்திட்டப்பட்டது, ஒரு பக்கம் நிறந்திட்டப்பட்டது, ஒரு பக்கமும் நிறந்திட்டப்படாதது இப்படின்னு சொல்லிப்பட்டு கேள்வி வரலாம். ஆகவே நம்ம இதை வந்து ஃபெஸ்ட்டுக்கு இருந்து பார்த்தோம்னு சொன்னா இப்ப நான் வந்து ரெண்டு எடுத்து மெயினா எடுத்து வைக்கிறேன். அதாவது ரெண்டு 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 வார இதை குற்றிகளை ஃபெஸ்ட்டுக்கு எடுக்கிறேன். சரியா? இப்ப நமக்கு வந்து கேள்வி என்னன்னு சொன்னா மூணு பக்கமும் நிறந்திட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கேள்வி வந்திருக்கின்ற வைங்க.
மூணு பக்கமும் நிறந்திட்டப்பட்டது என்று சொல்லி சொன்னா நாம எப்படி செய்யணுமெண்டா, ஒரு இதுவும் இல்ல, மூணு பக்கம் என்று சொல்லி சொல்லப்பட்டா நாம விட எட்டு தான். சரியா? எத்தனை சதுரமுகி வந்திருந்தாலும் அது விட வந்து எட்டு தான். அது எப்படி நீங்க சோறா சொல்றீங்கடா, இந்த பாருங்க. இப்ப வந்து இது ஒன்று, இதுல ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்ப மேல நாலு இருக்குது, கீழையும் வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு அங்கால பின்னி கொண்டிருக்கும் நாலு. ஆகவே வந்துட்டு மூணு வந்துட்டுண்டா மூணு பக்கமும் நிறந்திட்டப்பட்டிருக்கும்னு சொன்னா எட்டு வரும். சரியா? ரைட். இப்ப எப்படி இந்த இந்த சைடு நிறந்திட்டப்பட்டிருக்குது, இந்த சைடு நிறந்திட்டப்பட்டிருக்குது, இந்த மேலையும் நிறந்திட்டப்பட்டிருக்குது இல்லையா? மேலையும் நிறந்திட்டப்பட்டிருக்குது, கீழே இந்த சைடு நிறம்பட்டி. இதே போல இங்கால நிறந்திட்டின மாதிரி இங்கால சைட் இதுக்கு இங்கால சைட்லையும் வந்து நிறந்துட்டுவாங்க. சரியா? இந்த சிவப்பு தான் இங்கே இருந்துட்டுவாங்க. இந்த நீலம் தீட்டின மாதிரி இதுக்கு இந்த சைட்டா இவிடத்தடிக்கிற இந்த சைட் அதுக்கு நிறந்துட்டுவாங்க. மேல உள்ள மாதிரி இந்த இதுக்கு வந்து மேல இருக்கிற மாதிரி கீழையும் வந்து நிறந்துட்டுவாங்க. இப்ப வந்து வளைத்து வர நிறந்துட்டப்பட்டிருந்தா இப்ப வந்து இதை நடுவால வெட்டக்குள்ள வெட்டி ஒரு துண்டு எடுக்கக்குள்ள பாத்தீங்கன்னா நாலு மூலையிலையும் மேல நாலு துண்டு வரும், கீழே நாலு துண்டு வரும். ஆகவே எட்டு துண்டு மூணு பக்கமும் நிறந்திட்டப்பட்டிருக்கும். சரியா? ரைட். இப்ப இதை கொஞ்சம் பெருசா மாத்தின, அதாவது பெரிய கேள்விக்கு போனோம்னு சொன்னா இந்த கேள்வி தருது. இப்ப இதுவும் வந்துட்டு அதே மாதிரி வளைச்சு வர நிறந்திட்டப்பட்டிருக்கேன். ஃபுல்லா நிறந்திட்டப்பட்டு அதை வந்துட்டு ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன துண்டா வெட்டி எடுக்காங்க. இப்ப வெட்டி எடுக்கிறதுக்குள்ள இப்ப கேள்வி கேட்காங்க அப்படின்னு சொன்னா மூணு பக்கம் நிறந்திட்டப்பட்ட சதுரமுகி குட்டிகளை தனி ரெண்டா எத்த ஏற்கனவே சொன்ன நான் எப்படின்னா எத்தனை எத்தனை வந்தாலும் இதுல மூணு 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 படியோ அல்லது நாலு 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 படியோ இந்த மாதிரி இப்படியோ அல்லது இப்படியோ ஐந்து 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 படியோ அல்லது வந்து ஆறு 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 படியோ மூணு பக்கம் நிறந்திட்டப்பட்டது கேட்டா கட்டாயம் அது விட எட்டாத்தான் இருக்கும். சரியா? இதுக்கு எப்படின்னு சொன்னா இந்த அரிக்கிறது உண்டோ இந்த தொங்கல்ல உண்டோ இதுக்கு வந்து மூணு சைட்டும் நிறந்திட்டப்படும். அந்த இந்த இடத்து உண்டோ, அடுத்தது இந்த அரிக்கிறது உண்டோ, அடுத்தது இந்த தொங்கல் உண்டோ, இந்த தொங்கல் இந்த அரிக்கிறது உண்டோ, அடுத்தது இது உண்டு. இப்ப இது வந்து அதாவது மேல நாலு மூலையிலேயும் இருக்கிற நாலும் கீழே நாலு மூலையில இருக்கிற நாலு, நாலு நாலு எட்டு. அப்ப மூணு சைட்டும் நிறந்திட்டப்பட்டது கேட்டா கட்டாயம் அதுல விட எட்டு தான். சரியா? ரைட். அடுத்ததுக்கு போ. இப்ப நம்ம இதுக்கு பார்த்தோம்னு சொன்னா இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்ப வந்துட்டு மூணு மூலையிலும் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதே போல இந்த கீழே ஒன்று ரெண்டு மூணு அங்கல சீட் ஒன்றிக்கு நாலு. அப்ப மேல நாலு கீழே நாலு, இதுக்கு எட்டு. ரைட். இப்ப என்னத்துக்கு கிடைக்கிற மூணு சைட்டுக்கு. அப்ப மூணு பக்கமும் நிறந்திட்டப்பட்டது கேட்டா ஃபர்ஸ்டுக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரியும். எப்படின்னா எத்தனை தந்தாலும் எட்டு தான். ரைட், அடுத்ததை பார்த்துக்கொள்ளுங்க. இரண்டு பக்கம் நிறந்திட்டப்பட்டது. அது என்ன இரண்டு பக்கம்னு சொல்லி சொன்னா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த சதுரமுகி குட்டியில இது வந்து மூணு பக்கம் திறந்துட்டப்பட்டது, அப்படித்தானே? இப்ப இது வந்து இந்த ரெண்டு பக்கம் அது கீழே அந்த கீழ் சைட்ல இருக்கிறதுன்னு சேர்த்து மூணு பக்கம் திறந்துட்டப்பட்டது. இந்த நடுவு குறிக்கிறத பாருங்க, இது வந்து வெட்டி எடுக்கக்குள்ள இப்ப இந்த சைட்டும் இந்த சைட்டும் தான் நிறந்திட்டப்பட்டிருக்கும். இப்ப இந்த உள்ளு மத்த மத்த சைட் வந்து உள்ளுக்கு இருக்கும், அதனால வெட்டினத்துக்காண்டி அது நிறந்திடப்பட்டிருக்காது. ஆகவே இந்த ரெண்டு சைட்டும் தான் அந்த இதுக்கு நிறந்திடப்பட்டிருக்கும் இல்லையா? இதே போல இதுக்கு இந்த விடத்தரிக்கிறதுக்கும் இங்காலையும் அங்காலையும் இருக்கிறதுக்கும் தான் நிறந்திட்டப்பட்டிருக்கும். சரியா? இந்த இதை எடுத்த மண்டாலும் இதுக்கும் மேலையும் இந்த சைட்டு தான் நிறந்திட்டப்பட்டிருக்கும். அதே போல இங்க இருக்கிறத பார்த்தா இந்த விடத்தை இருந்தாலும் இது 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 வந்து நிறந்திட்டப்பட்டிருக்கும். ரெண்டு சைட் தான், ரெண்டு பக்கம் தான் நிறந்திட்டப்பட்டிருக்கும் இல்லையா? ரைட். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது இந்த சைட்டையும் பாருங்க, இதுவும் வந்து இது ரெண்டும் தான் நிறந்திடப்பட்டிருக்குது. அடுத்தது இதுவும் வந்து ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்ட இது. அடுத்தது இதை பார்த்தோம்டா இதுவும் இது கீழே ஒரு சைட்டும் ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டிருக்கும். இப்ப நான் என்ன சொல்றேன்டா, இந்த ஒரு சதுரமுகில இந்த ஒரு விளிம்புல, சரியா, இந்த விளிம்புல ஒன்றுக்கு, அதாவது ஒரு சதுரமுகிக்கு ரெண்டு சைட்டும் நிறந்திட்டப்பட்டிருக்கும். ஒரு விளிம்புல ஒரு ஒன்றுக்கும் நிறந்திட்டப்பட்டிருக்கும். நமக்கு தெரியும் ஒரு சதுரமுகி ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுக்கு மொத்தம் எத்தனை விளிம்பு இருக்கும்னு சொன்னா பன்னெண்டு விளிம்பு இருக்கும். ரைட்டா? அப்ப பன்னெண்டு விளிம்புல ஒரு விளிம்புல ஒன்றுக்கு நிறந்திட்டப்பட்டிருந்தா பன்னெண்டு விளிம்புலையும் பன்னெண்டுக்கு நிறந்திட்டிப்பாங்க. அப்ப ரெண்டு பக்கம் படி ரெண்டு பக்கம் நிறந்திட்டப்பட்டது எத்தனை இருக்குமெண்டா பன்னெண்டு இருக்கும். எப்படி பன்னெண்டு? அதாவது இதுல வந்து ஒன்று தான் வந்திருக்கு, இந்த ஒரு விளிம்புல ஒன்று. சரியா? இந்த விளிம்புல ஒன்று, இந்த விளிம்புல ஒன்று, இந்த விளிம்புல ஒன்று. இப்ப இதுல நாலு விளிம்பு இல்லையா? அப்ப நாலு. அங் இங்கால சைட்டை பாத்தீங்கன்னு சொன்னா இதொண்டு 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 அங்க பின்னி கொண்டிருக்கும். அதுல நாலு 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 எட்டு. இந்த சைட்டை பாத்தீங்கன்னா ஒன்று, அடுத்தது வந்து கீழே ரெண்டு மூணு நாலு. அப்ப அதுலேயும் வந்துட்டு நாலு வரும். ஆகவே மொத்தம் நாலு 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 மொத்தமா பன்னெண்டு. அதாவது ரெண்டு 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 வாரது எத்தனை இருக்கும்னு சொன்னா ரெண்டு பக்கமும் நிறந்திட்டப்பட்ட எத்தனை இருக்குமெண்டா பன்னெண்டு. ரைட். அடுத்ததை பார்த்தோம்னு சொன்னா ஒரு பக்கம் நிறந்திட்டுறது.
சரியா? ஒரு பக்கம் திறந்துட்டுருது. ரைட். ஒரு பக்கத்துக்கு போறதுக்கு முன்னால இப்ப வந்து இப்படி வந்தா இதுக்கு எத்தனை ரெண்டு பக்கம் திறந்துட்டீங்கன்னு பார்ப்போம். ஏற்கனவே மூணு பக்கம் திறந்துட்டேன்னு சொன்னேன் நான். இந்த இருக்கிற மூணு பக்கம் இது கட்டாயம் எத்தனை வந்தாலும் எட்டு தான் இருக்கும். சரி, இப்ப இப்படி வந்தா ரெண்டு வந்தேன்னு பார்த்தா இப்ப விளிம்பத்தானே சொன்னேன் நான். இந்த ஒரு விளிம்பு இருக்குன்னு சொன்னா விளிம்புல இதொண்டு இதொண்டு ரெண்டுக்கு வந்திருக்கு. இப்ப ஒரு விளிம்புல ரெண்டுன்னு சொல்லி சொன்னா ரைட்டா, ஒன் ஒரு விளிம்புல ரெண்டுக்கு வந்துட்டு ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டீங்க. அப்ப விளிம்பு எத்தனை விளிம்பு இருக்குன்னு சொன்னா பன்னெண்டு விளிம்பு இருக்கும். அப்ப பன்னெண்டு விளிம்புக்கும் ரெண்டு நிறந்திட்டப்பட்டது. பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலுக்கு வந்து ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டதா இருக்கும். சரியா? ரைட். அடுத்ததுக்கு பார்ப்போம். இப்ப ரெண்டு பக்கம் திறந்துட்டு இந்த படத்துல பார்ப்போம். ரெண்டுக்கு எத்தனை வந்திருக்கும்? மூணுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். நாலு பக்கமும் மேல நாலு கீழே நாலு எட்டு தான் வரும். சரி, இப்ப ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டது. ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்ட இந்த லைனை பாருங்க. இந்த லைன்ல ஒன்று ரெண்டு மூணு. அப்ப மூணு நிக்குதுன்னு சொல்லி சொன்னா மொத்தம் பன்னெண்டு விளிம்பு. பன்னெண்டு விளிம்புலையும் ஒரு விளிம்புல மூணுண்டா பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு வந்து ரெண்டு பக்கம் நிறந்திட்டப்பட்டதா இருக்கும். சரியா? ரைட். அடுத்ததுக்கு வேணுமெண்டா பாப்போம். இது இருந்தா ஆறு இருக்குது. ஆறு இருந்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்ப நாலு வந்து ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டது. அப்ப மொத்தம் பன்னெண்டு விளிம்பு. பன்னெண்டு விளிம்புல நாலு படி பன்னெண்டு நாலு நாப்பத்தி எட்டு நாப்பத்தெட்டு. இப்ப வந்து ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டது. சரி, இப்ப அடுத்தது நாம பார்ப்போம். ஒரு பக்கம் திறந்துட்டப்பட்டது வந்தா எப்படி செய்யற? ஒரு பக்கம் திறந்துட்டப்பட்டது வந்தா இப்ப நல்லா கவனிச்சுக்கணும்னா இப்ப வந்து இந்த இருக்கிறது இந்த இருக்கிறது மூணு பக்கம் திறந்துட்டப்பட்டது. இதுவும் மூணு பக்கம் திறந்துட்டப்பட்டது. இதுவும் மூணு பக்கம், இதுவும் மூணு பக்கம். இது வந்து ரெண்டு பக்கம், இது ரெண்டு பக்கம், இது ரெண்டு பக்கம், இது ரெண்டு பக்கம். சரியா? நடுவு குறிக்கிறது மட்டும் ஒரே ஒரு பக்கம் திறந்துட்டப்பட்டிருக்கு. சரியா? அதாவது நடுவு குறிக்கிற இந்த அரிக்கிறது மட்டும் ஒரு பக்கம். இப்ப ஒரு சதுரமுகிய எடுத்தோம்னு சொன்னா இதுல வந்து இந்த முகத்துல ஒன்றிருக்கு. அப்ப இதே இந்த முகத்துல ஒன்றிருக்கு. மேல இருந்து பார்த்தா பாருங்க, இதுவும் வந்து அதுலயும் ஒன்று இருக்கு. அப்ப ஒரு சதுர முகிக்கு எத்தனை முகம்ண்டா ஆறு முகம் இருக்கு. அப்ப ஒரு முகத்துல ஒன்றுன்னு சொன்னா ஆறு முகத்திலையும் வந்துட்டு ஆறு இருக்கும். சரியா? ரைட். இப்ப பாருங்க, இது ஒரு முகம் தானே, ஒரு முகத்துல ஒன்று. இப்ப ஆறு முகம் ஏற்கனவே தெரியும். இங்கால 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 அதுக்கு பின்னுக்கு அதுக்கு பின்னுக்கு ஆக கீழே உண்டு. அப்ப ஆறு முகம், ஆறுலையும் ஒவ்வொன்று ஒன்றா வந்திருக்குது. சரியா? ரைட். இப்ப இதுக்கு பார்த்தோம்னு சொன்னா அடுத்த பிக்சருக்கு பார்த்தோம்னா இதுல இது வந்து ரெண்டுக்கு வந்துடும், இது ஒன்றுக்கு வந்துடும், இது வந்து இது வந்து மூணுக்கு வந்துடும், இதாவது இது வந்துட்டு மூணுக்கு வந்துடும், நாலு மூலையில் உள்ளது மூணுக்கு, இது வந்து மூணுக்கு, இது ரெண்டு பக்கம் திறந்துட்டப்பட்டதுக்கு வந்துடும், இது ரெண்டு பக்கத்துக்கு வந்துடும், இது ரெண்டு பக்கம். இப்ப நடுவுக்கு இருக்கிற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நடுவுக்கு இருக்கிற இந்த நாலும் ஒரே ஒரு பக்கத்துக்கு மட்டும்தான் திறந்துட்டப்பட்டதா இருக்கு. ஆகவே ஆறு பக்கம் இருக்குது, அதாவது ஆறு முகம் இருக்குது. ஆறு முகத்திலையும் ஒன்று படி அடிச்சது, ஒன்று படி அடிச்சது ஆறு முகம் இருக்குது. ஆறு முகத்துல ஒரு முகத்துல நாலுன்னு சொல்லி சொன்னா ஒரு முகத்துல நாலு இருக்குது. அப்படி இந்த ஆறு முகத்திலையும் வந்துட்டு ஆறு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு சதுரமுகி குட்டிகள் ஒரு முகம் அடிச்சதாக இருக்கும். சரியா? அடுத்ததுக்கு பார்த்தோம்னா இதுக்கு பார்ப்போம். இதுக்கு வந்து வளர்ச்சி வர இது ரெண்டுக்கு, இந்த அடிக்கிறது ரெண்டுக்கு, இது ரெண்டுக்கு, இந்த அடிக்கிறதும் ரெண்டுக்கு, நாலு மூலையிலையும் இருக்கிறது மூணு மூணு என்று வரும். இப்ப இந்த அடிக்கிற எத்தனை இருக்குதுன்னு சொன்னா ஒரு சைட்டுக்கு எத்தனை இருக்குது? ஒன்பது இருக்கு. ரெண்டு ஒரு பக்கம் அடிச்சதை பார்த்தோம்னு சொன்னா ஒரு சைட்டுக்கு ஒன்பது இருக்குது. அப்ப ஆறு பக்கம் வந்து பார்த்தா ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு வந்து ஒரு சைட் அடிச்சதா இருக்கும். சரியா? ஒரு சைட் அடிச்சது ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி வரும். மூணு பக்கம் அடிச்சது எட்டு, ரெண்டு பக்கமும் அடிச்சது முப்பத்தாறு, மூணு பக்கம் அடிச்சது ஐம்பத்தி நாலு. சரி, ரைட். இப்ப ஒரு பக்கமும் அடிக்காதது எத்தனைங்கிறது மிக முக்கியமானது. இப்ப இந்த கடைசி கேள்வி பார்த்திருக்கேன்னு சொன்னா ஒரு பக்கமும் நிறந்திட்டப்படாதது. இப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மூணு தர மூணு தர மூணு தர வந்தா இதுல மொத்தம் எத்தனை இருக்கும்னு சொல்லி சொன்னா இம் மும்மூணு ஒன்பது ஒன்பது மூணு இருபத்தி ஏழு இருக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது எங்க இந்த அரிக்கிறதுல சொல்லப்பட்டிருக்குது. எத்தனை இருக்குது? ஒன்பது மூணு இருபத்தி ஏழு இருக்கும். இப்ப பாத்தீங்க இப்ப நாம ஏற்கனவே எடுத்திருக்கிறோம் எப்படின்னா மூணு பக்கம் நிறந்திட்டப்பட்டது எட்டு, ரெண்டு பக்கம் நிறந்திட்டப்பட்டது பன்னெண்டு, ஒரு பக்கம் நிறந்திட்டப்பட்டது ஆறு. இப்ப நீங்க இவ்வளவுத்தையும் கூட்டினீங்கடா எட்டும் பன்னெண்டும் இருபது ஆறு இருபத்தி ஆறு. அப்ப உள்ள சதுரமுகி குற்றிகள்ல மொத்தம் இருபத்தேழு, அதுல இருபத்தாறுக்கு நிறந்திட்டப்பட்டிருந்தா அந்த இருபத்தாறை கழிச்சிங்கன்னு சொன்னா ஒன்றுக்கு வந்து நிறந்திட்டப்படல. ஆகவே அதாவது அந்த இந்த ஒன்று எங்க இருக்கும்னு சொன்னா ஆக இதாவது இந்த மேல் போர்டர் இதுல இல்ல, இது வந்து நிறந்திட்டப்பட்டிருக்கும். இந்த அரைக்கிற இதுல இந்த இதுல ஆக நடுவுக்கு இருக்கிறதா இருக்கும். இந்த அரைக்கிறதுக்கு நிறந்திட்ட ஒரு பக்கமும் நிறந்திட்டப்படாததா இருக்கும். அந்த ஒன்றுதான் இது. ரைட். அடுத்ததுக்கு பார்த்தோம்னு சொன்னா நிறந்திட்டப்படாத பார்த்தா ரைட், இதுல பாருங்க, இது வந்து மூணு படி நிறந்திட்டப்பட்டது, மூணு படி நிறந்திட்டப்பட்டது எட்டு. சரியா? மூணு படி நிறந்திட்டப்பட்ட எட்டு, ரெண்டு படி நிறந்திட்டப்பட்டது, அதாவது நம்ம ஒரு விளிம்புல ரெண்டு இருக்குன்னு சொன்னா ஆஹ் பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு இருபத்தி நாலுல எடுத்துட்டோம். ஒன்று படி நிறந்திட்டப்பட்டது ஒரு முகத்துல நாலு இருக்குதுன்னு சொன்னா ஆறு முகம் இருக்குது, ஆறு முகத்திலையும் ஆறு நாலு இருபத்தி நாலு. இப்ப நாம இதை கூட்டிட்டா இருபத்தி நாலு இருபத்தி நாலு முப்பத்தெட்டு, நாப்பத்தெட்டும் எட்டும் ஐம்பத்தி ஆறு. ஆனா இந்த இதுல ஃபுல்லா மொத்தமா இருக்கிறது என்னன்னு சொன்னா நாலு தானே, நாலு தர நாலு தர நாலு. அப்ப அங்க எத்தனை இருக்கும்? அறுபத்தி நாலு மொத்தம் இருக்கும். ஐம்பத்தாறுக்கு நிறந்திட்டப்பட்டிருந்தா மீதியாக எட்டுக்கு வந்து நிறந்திட்டப்படாத ஒரு பக்கமும் நிறந்திட்டப்படாததாக இருக்கும். ரைட். அடுத்ததை பார்த்தோம்னு சொன்னா ரைட், இதுக்கு எப்படி பார்ப்போம்? இதுக்கு பார்த்தோம்னா இப்ப வந்து மூணு பக்கம் நிறந்திட்டப்பட்டது எட்டு, ரெண்டு பக்கம் நிறந்திட்டப்பட்டது எப்படி? ஒரு விளிம்புல மூணு இருக்குது, பன்னெண்டு விளிம்பு இருக்குது, மொத்தம் பன்னெண்டு மூணு முப்பத்தாறு. ரைட். ஒரு பக்கம் நிறந்திட்டப்பட்ட பார்த்தோம்னு சொன்னா இப்ப வந்து நடுவுக்கு ஒன்பது பாருங்க, இதுதான் வந்துட்டு இந்த அடிக்கிற ஒன்பது தான் வந்துட்டு ஒரு பக்கம் நிறந்திட்டப்பட்டது. சரியா? அப்ப ஆறு பக்கம் இருக்குது, ஆறு முகங்கள். அப்ப ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு. ரைட். இப்ப இதை மூணையும் கூட்டினோம்னு சொல்லி சொன்னா மொத்தம் எத்தனை வருமெண்டா இது வந்து தொண்ணூறு தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு. இதுல வந்துட்டு மொத்தமா இது மூணு தொண்ணூத்தெட்டு வந்திருக்குது. நூத்தி இருபத்தி அஞ்சுல தொண்ணூத்தி எட்டை கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா மீதி என்ன வரப்போகுதுன்னு சொன்னா இருபத்தி ஏழு வரப்போகுது. அந்த இருபத்தி ஏழுக்கு வந்து எந்தவித பக்கத்துக்கும் நிறந்திட்டப்படாம இருக்குது. சரி சரி, மறக்காம இந்த யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.